சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். பொது அதிகார பத்திரம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுங்க. அதாவது இந்த ஒரு முதல்வருங்கிற அந்த பிரின்சிபல் வந்து தனக்காக இந்த செயல்களை செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொது அதிகார முகவரை ஒரு பத்திரத்தின் மூலமாக அதிகாரம் வழங்குவது தான் பொது அதிகார பத்திரம். இப்போ சிவில் வழக்குகளில் வந்து ஒரு முதல்வர் வந்து எனக்காக நீ இந்த கேஸை நடத்து அப்படின்னு சொல்லி ஒரு பவர் ஏஜென்ட்டை வந்து நியமனம் பண்ணலாம். அதே மாதிரி அந்த சிவில் வழக்கில் யார் பிரதிவாதியாக இருக்கிறாரோ, யார் பேரில் கேஸ் போட்டாங்களோ அவரு கூட என் கேஸை நீ நடத்து அப்படின்னு சொல்லி ஒரு பொது அதிகார முகவரை நியமனம் செய்யலாங்க. ஆனால் இந்த கிரிமினல் வழக்குகளை, குற்ற வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த அக்யூஸ்டு பர்சன்னு சொல்கிறாங்க இல்லையா, குற்றவாளிகள், அது வந்து இந்த காசோலை வழக்குகளாக இருந்தாலும் சரி, மற்ற குற்ற வழக்குகளாக இருந்தாலும் சரி, அதில் வந்து அக்யூஸ்டு வந்து என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பொது அதிகார முகவரை, உதாரணமாக இந்த காசோலை வழக்குகளிலெல்லாம் அவங்களால ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தினுடைய தலைவராக இருப்பாங்க, அவங்களாம் அவங்க பேரில் கேஸ் போட்டிருப்பாங்க, அவங்க சிக்னேட்டரியாக கையெழுத்து போட்டிருப்பாங்க. இப்போ அவங்க வந்து என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு பொது அதிகார முகவரை ஒரு குற்றவாளி என்கின்ற ஹோதாவிலே அவங்க நியமனம் செல்லு, அந்த பவர் ஏஜென்ட் வந்து கோர்ட்டில் வாய்தா வாய்தாவுக்கு ஆஜராகலாமா, அல்லது வேறு குற்ற வழக்குகளில் குற்றவாளியின் சார்பாக பொது அதிகார முகவர் ஆஜராகலாமா அப்படின்னு கேட்டால் அப்படி ஆஜர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிங்க உச்ச நீதிமன்றம் KT Thomas நீதியரசர் அவர்கள் AIR 1999 உச்ச நீதிமன்றம் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பிலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது என்ன அப்படின்னா, ஒரு குற்றவாளி வந்து நீதிமன்றத்திற்கு வர முடியல அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தால் அந்த நீதிமன்றத்தில் ஒரு 205 குற்றவியல் நடைமுறை சட்டம், அதாவது CRPC என்கின்ற ஒரு பிரிவின் கீழே ஒரு மனு தாக்கல் செய்யலாங்க. அதே போல அந்த குற்றவாளி வர வேண்டாம்னு நீதிமன்றமும் சொல்லலாங்க. அதே போல அந்த குற்றவாளி வராமல் இருக்கின்ற போதே குற்றவியல் நடைமுறை சட்டம் 273 மூலம் அந்த நீதிமன்றத்திற்கு சாட்சியங்களை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. இந்த குற்றவியல் நடைமுறை சட்டம் என்பது இந்த ஜூலை 1ஆம் தேதிக்கு மேலே இந்தியில் ஏதோ ஒரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க.
1ஆம் தேதிக்கு அப்புறம் இதை நம்ம சொல்ல முடியாது, அந்த பேரை வச்சு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த எவிடன்ஸ் ஆக்ட் என்கிற சாட்சிய சட்டம் தமிழில் அழகாக சொல்கிறோம் பாருங்க, அதுவும் வந்து வேற ஒரு பேரில் அழைக்கப்பட வேண்டும். அதே மாதிரி இந்திய பீனல் கோடு தண்டனை சட்டம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் ஒரு இந்தி பேரில் தான் நம்ம சொல்லணும். நான் பல தடவை அதை மனப்பாடம் பண்ணி பார்த்துட்டேன், மனசில் நிற்க மாட்டேங்குது, வாயிலையும் சொல்ல முடியல. இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள தான் வேண்டும். இப்போ வந்துங்க அந்த பிரிவின்படி இந்த எதிரி வந்து நீதிமன்றத்திற்கு இல்லாமையே வந்து இந்த விசாரணைகளை எல்லாம் நடத்தலாம் அப்படின்னு ஒரு சட்டங்கள் இருக்கிறப்ப, இந்த குற்றவியல் வழக்கில் அதாவது குற்றம் சாட்டப்பட்ட எதிரி கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அல்லது நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்கின்ற அந்த பிரிவுகள் இருக்கிற போது அவர் தன்னுடைய பொது அதிகார முகவரின் மூலமாக ஒரு குற்றவாளி என்ற ஹோதாவிலே வேறொருவரை அனுப்பி நீதிமன்றத்திலே அவர் ஆஜராக செய்யும்படி செய்ய முடியாது என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.